மகேஸ்வரியுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே மனோஜ் கூட சேர்ந்துட்டு புது பிஸ்னஸ் அவங்கள பார்ட்னராக சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பார்ட்னராக அவங்க சேர்த்துக்கிறதா முடிவு எடுத்திருந்தாங்க கூட இந்த பிஸ்னஸ்க்காக அவங்க அதிக கடன் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. எப்படியும் அதை திருப்பி கட்டிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். பட் கடனை வந்துட்டு அவங்களால சரியாக அடைக்க முடியலை. இதனால் ஆட்கள் வந்துட்டு நேராக மகேஸ்வரி வீட்டுக்கே வந்துடுறாங்க. மகேஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டு கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. அவர் சீக்கிரமாகவே பணத்தை திருப்பி கொடுத்துருவாருன்னு சொல்ல, ஏற்கனவே இங்கே பணத்துக்காக குறைஞ்ச வட்டியை நாங்கள் கொடுக்கவும் செஞ்சோம், இப்போது நாங்கள் புது புது ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வரவும் செஞ்சோம், அப்பவும் சரி இப்போவும் சரி நீங்கள் பணத்தை கொடுக்கவே இல்லைன்னா எப்படி மேடம், நீங்கள் இன்றைக்கே பணத்தை கொடுத்தாகணும், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே அந்த ஆட்கள் எல்லாருமே சத்தம் போடவும் செய்கிறாங்க. உடனே அவங்க ஆட்கள் சத்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. சத்யா வந்துட்டு அங்கே ரேகா கூட பேசிக்கிட்டு இருக்கிறதுனால கால் அட்டன் பண்ணிவிட்டு, சொல்லுங்கள் என்னாச்சு, அவங்க பணத்தை எப்போ திருப்பி தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, சார் அவங்க இப்போதைக்கு பணத்தை இப்போதைக்கு கொடுக்க முடியலை, கையில் பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருந்தாங்க, இந்த பணத்தை இன்னமும் கொடுக்கல, டைமும் ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இருக்கிறதும் தப்பு தான், சரி அவங்களுக்காக வேணும்னா ஒரு 1 மந்த் வேணால் டைம் கொடுக்கலாம், அதுக்கு மேலே டைம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க, வெரிஃபிகேஷன் லெட்டர்லேருந்து எல்லாமே எனக்கு கைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்ல, கூட யார் யார் இருக்காங்களோ அவங்க சைன்லேருந்து எல்லாமே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய ஃபோட்டோ அவங்களுடைய ஐடி ப்ரூஃப்லேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிற்கிற ரோஹிணி அவங்க எல்லாத்தையுமே வாங்கிட்டு போனதுக்கு பிறகு என்னோடதை எதுக்கடி கொடுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லடி, அவனுங்க விட மாட்றாங்க பாத்தியில, ஆமாம் எதுக்காக நீ கடன் வாங்கினேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் கடன் வாங்கினோம், ஆனால் அந்த பணம் இப்போதைக்கு கையில் இல்லாமலும் போயிடுச்சு, பாதி பணத்தை நாங்கள் பிஸ்னஸ்க்காக போடவும் செஞ்சிட்டோம், இப்போ பாரு உன்னுடைய ஹஸ்பண்ட் வேற பார்ட்னராக சேர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, முடிஞ்சா நீயும் இந்த ஹெல்ப் எனக்கு பண்ணடி ரோஹிணி அப்படின்னு சொல்ல, என்கிட்ட அவ்வளோ பணம் இப்போ கையில் இல்லடின்னு சொல்கிறாங்க. நீ தான் புது பிஸ்னஸில் ஆர்டர் எடுத்திருக்கலன்னு சொல்ல, 10 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே மனோஜ் கிட்ட தான் இருக்குது, அதை வச்சு தானே நாங்கள் அதை அடைக்கவும் முடியும், அதுவும் இல்லாமல் கைக்கு பணம் வந்த பிறகு நிச்சயமாக நான் மனோஜ் கிட்ட சொல்லி உன் கூட பார்ட்னராக சேர்ந்துக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ண சொல்கிறேன்டி, அந்த பணத்தை கொடுக்க முயற்சி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரோஹிணி அப்படின்னு மகேஸ்வரி ரொம்ப சோகமாக சொல்லிட்டு போக, உள்ளே போன பிறகு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்லம்மா உனக்குன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்ததும் வராதுமா ஆரம்பிப்பேன்னு எனக்கு தெரியும் ரோஹிணி, உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் ஒரு காரணம் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அதே சமயத்தில் மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சும் அவங்க உனக்காக அமைதியாக இருக்கிறத நினச்சி நான் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கேன்டி அப்படின்னு சொல்ல, நீ இங்கே சந்தோஷமாக இருப்ப, ஆனால் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணுமே, மீனா என்னை பார்க்குற ஒவ்வொரு நேரமும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் கூட நிம்மதியாக அந்த வீட்டில் எனக்கு இப்போதைக்கு இல்லவே இல்லை, இப்போ சொல்வாங்களா அப்புறம் சொல்வாங்களா, அந்த முத்து கூட எப்போ பேசுவாங்கன்னு எனக்கு பயந்த மாதிரியே இருக்குது, முத்து கூட அவங்க பேச ஆரம்பித்தாலே எனக்கு இங்கே ரூம்குள்ளே இருக்க முடியலம்மா, உனக்கு என் கவலை எப்படி சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அவங்க அம்மாவோ, நீ இப்படியே திட்டிகிட்டே இருந்தனா ஒரு நாள் நானும் உன்னை வீட்டு போயிடுவேன்னு சொல்ல, மிரட்டியா நீ அப்படின்னு கேட்க, ஏற்கனவே இப்படி தான் கிருஷை விட்டுட்டு போனல அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு ரோஹிணி, பிரச்சனை எல்லாமே ஒரு நாள் சரியாகும், நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரோஹிணி ரொம்ப கோவத்தோட வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போகிறாங்க. இங்கேருந்து வந்த ஆட்கள் அவங்க கிட்டேருந்து வாங்கின ஐடி வெரிஃபிகேஷனுக்கான லெட்டர்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே கொண்டு போய் சத்யா கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
சத்யா ரேகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்காங்க. மகேஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் தான் சார் இருக்காங்க. இது அந்த அம்மா, இது அந்த அம்மாவுடைய பேரன், இது அவங்களுடைய பொண்ணு, அந்த பொண்ணுடைய பையன் தான் சார் இதுவன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சின்ன பையன்கிட்டையும் ஐடி வெரிஃபிகேஷன் வாங்கணுமா சத்யா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரேகா கேட்க, சின்ன பசங்க கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அவங்க அந்த பணத்தை கொடுக்க தவறுனாங்கன்னா மொத்தமாக அவங்க ஃபேமிலி டீட்டெயில்ஸ் நம்ம கையில் இருக்கிறது நல்லது தானே, இதை வச்சு பின்னாடி அவங்க கிட்டேருந்து பணம் வாங்குறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்யா சொன்னதை கேட்டதும் பரவாயில்ல சத்யா, நீங்கள் அப்பாவுடைய பிஸ்னஸ்க்காக நிறையவே எஃபோர்ட் போடுறீங்க, சீக்கிரமாகவே உங்களுக்கு இதை விட நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரியான வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு இங்கே ரேகா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்ல, ஜஸ்ட் கால் ரேகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போக, இதை கேட்டுட்டு இங்கே சத்யா ரொம்ப அதிர்ந்து போயிருக்காங்க. இந்த கிறிஷோட பாட்டி, ரோஹிணி இவங்கெல்லாம் ஒரே குடும்பமான்ற அதிர்ச்சி அவங்களுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. ஆமாம் சார், நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு ஃபேமிலியில் உள்ளவங்க மட்டும் சைன் பண்ணி அதை ஐடி வெரிஃபிகேஷன் வாங்கிட்டு போனால் போதும் தான் நினச்சேன். ஆனால் அவங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இவங்க ஹஸ்பண்ட் தான் சேர போகிறதா இந்த மகேஸ்வரி சொன்னாங்க. அதனால தான் அப்போது அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குல்லன்னு சொல்லி தான் அவங்களுடைய பேக்ரவுண்டில் இருக்க மொத்த ஐடி வெரிஃபிகேஷனையும் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சத்யாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப கோவத்தோட எங்கள் சத்யாவும் சீதாட்ட வந்துட்டு இந்த விஷயத்த சொன்னதுமே சீதா ரொம்ப கோவத்தோட கிளம்புறாங்க. சத்யா சீதா ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு கிளம்பி வராங்க. ஏய் மனோஜ் வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட, அத்தை வெளியே வாங்கத்தா அப்படின்னு இங்கே சீதா கத்துறாங்க. மீனா வெளியே வராங்க, ரோஹிணி வெளியே வராங்க, சுற்றி இருக்க அத்தனை பேரும் வெளியே வர, என்னாச்சு சீதா சத்யா ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, ஏதாச்சும் பிரச்சனையா, அம்மா எங்க, அம்மா இப்போ எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அம்மாலாம் நல்லா இருக்காங்க மாமா, இதை வேற விஷயமா பேச வந்திருக்கோன்னு சொல்ல, சரி வாங்க உட்காரலான்னு அண்ணாமலை கூப்பிட, இல்லை மாமா நாங்கள் பேச வேண்டிய விஷயத்த பேசிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. என்ன விஷயம், வந்தது வராதமா, எதுக்கு என்னையை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜயா வர, உங்ககிட்ட தான் அதை பேசணுன்னே வந்திருக்கோன்னு சொல்ல, இது நாள் வரைக்கும் எங்கள் சத்யாவும் சீதாவும் தான் முன்னாடி வந்து நின்று பேசினது கூட பயப்படுவாங்க, இப்போ என்ன இவ்வளோ தைரியமாக வந்து வெறப்பா நின்றுட்டுருக்காங்களேன்னு இங்கே விஜயா ஒரு சந்தேகத்தோட பார்க்க, உள்ள வா சத்யா சீதா ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு மீனா கூப்பிட, அக்கா பேச வந்ததே உனக்காக தான், கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்கிறாங்க. இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் வாழ வந்த என் அக்காவை என்னெல்லாம் சொல்லி கொடுமைப்படுத்திருப்பீங்க, எத்தனை நாள் இந்த வீட்டிலேருந்து அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கீங்க, பணம் இல்லை, நகை இல்லை, குடும்பம் இல்லை, வீடு இல்லை, அப்பா இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளோ அசிங்கப்படுத்திருப்பீங்க. வீட்டுக்கு வரவங்க அத்தனை பேர்கிட்டையும் இறக்கப்பட்டு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். இவங்க அப்பா எங்கள் வீட்டுக்காருடைய ட்ரெயினில் அடிபட்டு இறந்துட்டாரு, அதனால் அவங்க வீட்டு பொண்ணை எங்கள் வீட்டுக்கு மருமகளை கொண்டு வர வேண்டிய தலையெழுத்து என் குடும்பத்துக்கு வந்துடுச்சு, இல்லைன்னா இவன் இந்த வீட்டுக்கே வந்திருக்க மாட்டான் அப்படி இப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திருப்பீங்க. மலேசியா மருமக, அப்புறம் இங்கே இருக்க பெரிய இடத்து மருமகன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியும் எங்கள் அக்காவை எவ்வளோ கேவலப்படுத்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின அந்த மலேசியா மருமக பொத்துன்னு உங்களுக்குள்ளே கீழே தூக்கி போட தானே செஞ்சானே எங்கள் சீதா சொல்ல, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் அந்த விஷயத்தை பற்றி இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன உனக்கு போலீஸ்கார மாப்பிள்ள அமைஞ்சிட்டான்ற திமிரில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, நான் என் கல்யாணத்தை பற்றி பேசுகிறதுக்கோ என்னை பற்றி பெருமைப்பட்டு பேசுகிறதுக்காகவோ நான் இங்கே வரல, என் அக்கா வாழ்க்கைக்காக தான் நான் இங்கே பேச வந்திருக்கேன்னு சொல்ல, இப்போ என்னாச்சுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே மீனாவுக்காக பேசுகிறேன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, மாமா இன்னும் உங்களுக்கு அந்த விஷயம் தெரியல, தெரிஞ்சால் நீங்களும் இப்படி தான் சத்தம் போட்டு பேசுவீங்கன்னு சத்யா சொல்கிறாரு. என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்கப்பா ரெண்டு பேரும் அண்ணாமலை பொறுமையை கேட்க, இதோ இவங்களை பற்றி தான் நாங்கள் இங்கே இப்போ பேச வந்தோம்னு சொல்கிறாங்க. இவங்களை பற்றியா? யார்? ரோஹிணியை பற்றியான்னு அங்கே விஜயா பார்த்துட்டு கேட்க, ஆமாம் உங்கள் பெரிய இடத்து மருமகளாச்சே அப்படின்னு சொல்லி நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அவள் பெரிய இடம் தாண்டா. இப்போ எவ்வளோ பெரிய ஆர்டர் என் பையனுக்காக பிடிச்சி 40 லட்ச ரூபாய்க்கு மேலே அவள் கைக்கு கொண்டு வர போகிறா. சொல்லப்போனால் கோடீஸ்வரமே இவ கையில் தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் பெரிய இடம்தான் அப்படின்னு சொல்லி எங்கள் சீதா சத்யாவை பார்த்து சிரிக்க, சத்யாவும் சீதாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு எங்கள் விஜயாவை பார்க்க, என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குன்னு அங்கே விஜயா கத்துறாங்க. அதுக்கு உடனே எங்கள் சத்யாவும் சீதாவும் ஒருத்தர் மாற்றிட்டு எங்கள் சீதா பேச ஆரம்பிக்கிறாங்க. என் அக்கா இந்த வீட்டுக்கு வாழ வந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே உங்ககிட்ட திட்டு மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கா. ஆனால் எங்கள் குடும்பம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்க. யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த விதத்துலையும் பொய் சொல்லிடக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் அமைதியாக பொறுத்து நாங்கள் அதெல்லாம் செஞ்சிட்ருப்போம். ஆனால் இந்த வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமக எப்படிப்பட்டவங்கன்னு எங்களுக்கு இன்றைக்கி தானே விஷயமே தெரிஞ்சதுன்னு சீதா சொல்கிறாங்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க, என்னதான் நீ பேசுகிற, அதை முதல்ல தெளிவாக சொல்லுன்னு சொல்லி விஜயா கேட்க, இதோ நிற்கிறாங்களே இவங்க கல்யாணம், இவங்க பேர் என்னன்னு தெரியுமா, இவங்க அம்மா யாருன்னு தெரியுமா, இல்லை இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்க விஷயம் தான் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, என்ன ஏதாவது உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்கள் ரெண்டு பேரும் உளறலை, உண்மையை தான் சொல்கிறேன்னு சொல்ல, சத்யா என்ன சத்யா பேசுகிறேன்னு அங்கே நிற்கிற முத்து ரொம்ப கோவமாக பார்க்க, மாமா என்கிட்ட ஏன் மாமா கோவப்படுறீங்க, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்டு ஐடி வெரிஃபிகேஷனுக்காக சைன் பண்ண அவங்களுடைய பேப்பர்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்து நீட்டுறாங்க. உடனே அங்கே நிற்கிற ரோஹிணியால் பதில் பேச முடியல. ஏன்னா மீனாவுக்கு தான் இந்த உண்மை தெரியும், அதனால் இது இல்லைன்னு சொல்லி மறைக்கவும் முடியலை. என்ன ரோஹிணி அமைதியாக இருக்கா, உன்னை பற்றி இவ்வளோ பெரிய ஒரு அபட்டமான பழி உன் மேலே போடுறாங்க, ஆனால் நீ அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக நிற்கிறேன், ஏன் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா? ஏன்னா உன் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட பையனும் அவங்க அம்மாவும் தானே அங்கே தங்கியிருக்காங்க, அதுக்காக கூட அந்த ஐடி வெரிஃபிகேஷனை கொடுத்துருக்கலாம்லன்னு சொல்ல, நாங்கள் எதுக்காகம்மா பொய் சொல்லணும், பொய் சொல்லி யார் வாழ்க்கையும் கெடுக்கணுன்ற அவசியம் இல்லை, எங்கள் அக்காவுக்காக மட்டுமே தான் நான் நியாயம் கேட்க வந்திருக்கோமே தவிர மற்றபடி இவங்களுக்காக பேசுகிறதுக்கு நாங்கள் இங்கே வரல. எங்கள் அம்மா இது நாள் வரைக்கும் உழைச்சி முன்னேறி எங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்து எங்கள் அக்கா ஆளாக்கி இப்போ வரைக்கும் உழைச்சிட்டு இருக்காங்க. யாரையும் காயப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணுன்ற ஒரு எண்ணமும் இல்லை, ஏமாற்றணுன்ற அவசியமும் இல்லை. அவங்க கூட ஒப்பிடும்போது நீங்கள்லாம் யாரும் கால் தூசிக்கு கூட வரமாட்டீங்க, முக்கியமாக நீங்களும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமகளும் அப்படின்னு சீதா சொல்ல, சத்யாவும் சீதா சொல்கிறதான் சரி, எங்கள் அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை, தப்பே இல்லாதப்ப எங்கள் அக்கா மேலேயும் அம்மா மேலேயும் எவ்வளோ வஞ்சகத்தை நீங்கள் கொட்டியிருக்கீங்க, எங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ பழியை தூக்கி போட்டிருக்கீங்க. அன்னைக்கு கூட உங்கள் பணத்தை நான் அடிக்கணும்னு அடிக்கலை, அன்னைக்கு நீங்கள் சொன்ன பழிக்காக தான் அடிச்சினே தவிர மற்றபடி எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இதோ நிற்கிறாங்களே ரோஹிணி, இந்த வீட்டுக்கு வந்தப்போ என் மேலே திருட்டு பழி போட்டாங்க, அந்த ஒரு கோவம் தான் எனக்கு அந்த பணத்தை எடுக்கணும்னு தோணுச்சு, மற்றபடி எனக்கு ஒன்றும் எந்த அவசியமும் கிடையாது, அதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போவும் இதை நீங்கள் நம்பலைன்னா இதை விட முட்டாள் நீ இந்த உலகத்தில் வேற யாருமே கிடையாது.
நீங்கள் முட்டாள் தான் அப்படின்னு என்னால் ஈஸியாக சொல்ல முடியும்னு அங்கே சத்யாவும் சொல்கிறாங்க. சீதாவும் மாமா நாங்கள் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே நேராக போய் மகேஸ்வரி வீட்டில் இருக்க அந்த கிருஷையும் கிருஷ் பாட்டியையும் கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு விசாரிங்க. அப்போ உங்களுக்கு தெரியும்ல மாமா நாங்கள் உண்மையை சொல்கிறோமா பொய் சொல்கிறோமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முத்து அதிர்ந்து போய் பார்த்துட்டே இருக்காங்க சீதாவும் சத்யாவும் பேசுகிறத பார்த்து. சொல்லப்போனால் எங்கள் அக்காவுடைய கால் தூசிக்கு கூட நீங்கள் யாருமே வரமாட்டீங்க. இத்தனை கொடுமைகளை நீங்கள் பண்ணியும் கூட இந்த குடும்பத்துக்காக இன்னமும் எங்கள் அக்கா இங்கே தான் இருந்துகிட்டு இருக்கா. நீங்கள் கேட்குறதெல்லாம் சமைச்சு கொடுத்து நீங்கள் கேட்குறதெல்லாம் ஒன்று ஒன்றே செஞ்சு கொடுத்துட்டு என்னக்கா இவ்வளோ விஷயம் நடந்ததுக்கு பிறகு இனி இவங்களுக்காக நீ ஏதாவது செய்யணும்னு நினப்ப அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு தான் உண்மை தெரியுமே. ஆனால் அது தெரியாத சீதாவும் சத்யாவும் மீனாவை பார்த்து கேள்வி கேட்க எதுவும் பேசாத மீனா அமைதியாக நிற்கிறாங்க. நாங்கள் சொல்கிறது பொய்னா நீங்களே போய் விசாரிங்க, அதுக்கப்புறமா நாங்கள் இதுக்கு தப்புனா நாங்களே வந்து மன்னிப்பு கேட்குறோன்னு சத்யா சொல்கிறாங்க. ரோஹிணி இதுலேருந்து நீ தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சத்யா போய் சொல்ல, அதே மாதிரி சீதாவும் வாழ்நாள் முழுக்க பொய் சொல்லி வாழ்க்கையை வாழ்ந்துடலான்னு மட்டும் நினச்சிடாத, என்னைக்கா இருந்தாலும் அந்த பொய் வெளிச்சத்துக்கு வந்து தானே ஆகணும். இன்னைக்கு வந்த மாதிரி இன்னைக்கு இந்த வீட்டில் இருக்கவங்க யாரும் நம்பாமல் போயிடலாம், இது மட்டும் உண்மை இல்லை பொய்ன்னு நீங்கள் எல்லாரும் நிரூபிச்சு காட்டுங்க, அப்போ நாங்கள் இங்கே வந்து மன்னிப்பு கேட்குறோன்னு சீதாவும் சத்யாவும் அங்கே இருக்க விஜயாவை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டு வெளியேற. இதை பார்த்துட்டு மனோஜ் என்னம்மா ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு போகிறாங்க, அமைதியாக பார்த்துட்டு நிற்கிறீங்கன்னு சொல்ல, டேய் முத்து அப்படின்னு முத்துவை பார்க்குறாங்க விஜயா. என்ன அம்மா நம்மளை கூப்பிடுறாங்களேன்னு முத்து திரும்பி பார்க்க, நீ இந்த விஷயத்தில் எது உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து, சொல்லிட்டீங்களே, சொல்லாமலே இதை நான் எப்படியெல்லாம் கண்டுபிடிப்பேன்னு உங்களுக்கு தெரியும், நீங்களே சொன்ன பிறகு இதை நான் கண்டுபிடிக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போக, அப்போ உங்களுக்கு ரோஹிணி மேலே நம்பிக்கை இல்லையாமான்னு சொல்லி கேட்க, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ தைரியமாக என் முன்னாடியே வீடு தேடி வந்து இப்படி பேசிட்டு போகிறாங்கன்னா அப்போ எனக்கு இந்த விஷயத்தில் சந்தேகம் இருக்க தானடா செய்யும், முத்து வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு விஜய் அந்த சேரில் ரொம்ப கோபத்தோட கால் மேலே கால் போட்டு சேரை ஆட்டிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. மீனா இது எப்படியுமே உண்மைதானே அவர் கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்ல தான் போகிறாரு, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் மீனாவும் நிற்கிறாங்க.